Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் வீடு மற்றும் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். லோன் வசதியோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் முத்தூர் மெயின் ரோட்டில் எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு நியரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ திருப்பதி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. D T C P and RERA approved இருக்குங்க. இங்கே இடமும் கூட தனியாக விற்பனைக்கு கிடைக்குங்க. இடத்தை நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா வீட்டு மனையின் விலை எட்டு லட்சங்க. இந்த இடத்துல வீடு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீட்டினுடைய விலை பதினெட்டு லட்சத்தில் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இந்த வீட்டிற்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரப்படுங்க. ஸ்ரீ திருப்பதி கார்டனில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. அகலமான தார் சாலை வசதிகளும் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடங்க இது. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming, dreaming?